அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் அன்னலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை புலர் நிர்மாணம் செய்த அந்த பூமியில், அந்த மண்ணில், சவுதி அரேபியாவில் இன்றைக்கு
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மிடம் உதவி கேட்டு வந்திருக்கிறார்கள். நம்மால் ஆன இயன்ற உதவிகளை இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு செய்வோம். அதாவது மதுரைக்கு செல்லும்போது இருசக்கர வாகனத்தில் செல்லும்போது திடீரென்று விபத்து ஏற்பட்டு அவருடைய ஒரு கால் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அதுக்கு ஆப்ரேஷன் செலவிற்காக கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் ரூபாய்க்கு மேலே கேட்டிருக்கிறாங்க. நம்முடைய சேனலில் இருந்து நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய உதவிகள் பண்ணியிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவர்களுக்கு அல்லாஹ் அருள் செய்ய வேண்டும். ஒரு மனிதரை வாழ வைத்தவர் இந்த உலகில் உள்ள எல்லா மனிதரையும் வாழ வைத்ததை போலாவார் என்று திருமுறை குர்ஆன் சொல்வது போல, அவரை வாழ வைப்பதற்காக உங்களுடைய உங்களால் ஆன இயன்ற உதவிகளை இன்ஷா அல்லாஹ் செய்யுங்கள். அதற்கு உண்டான அக்கௌண்ட் நம்பரை இதில் நம்ம போட்டிருக்கிறோம். அதற்கு உண்டான கூலியும் மறுமை நாளில் உங்களுக்கு கிடைக்கும். இது ஆதாரபூர்வமான செய்தி தான். ஆகையால் இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்காக உங்களால் ஆன உதவிகளை செய்யுங்கள். இல்லை என்றால் அவர்களுக்காக அட்லீஸ்ட் பிரார்த்தனையாவது செய்யுங்கள்.
சரக்கை சாராயத்தை திறந்து விட்டிருக்கிறார்கள். எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு சவுதி அரேபியாவில் ஜித்தாவில் சாராயக்கடையை வெளிநாட்டவருக்காக திறக்கப் போகிறார்கள். மன்னர்கிறவர் மன்னர் வந்து சல்மான் தான். ஆனால் அவருக்கு வயோதிய அந்த பருவத்தை அடைந்ததால் ரொம்ப வயசாயிருச்சு. அவருடைய வாரிசு இவர் தான். அந்த வாரிசு அடிப்படையில் தான் அவங்க மன்னராட்சியாக இருக்கிறனால நிர்வாகம் பண்ணுறாரு. ஆனால் இந்த மன்னருக்கு மண்டையில் என்ன இருக்குது? மார்க்கம் இல்லை. மண்டையில் மார்க்கம் இருந்தால் தானே சவுதியில் இது போன்ற காரியங்களை செய்யக்கூடாதுன்னு அவருக்கு புத்தி வரும். வெளிநாட்டவருக்கு மட்டும் குடிக்கலாமா? அப்போ உள்நாட்டவர் உள்நாட்டவர் என்ன பண்ணலாம்? அவர் வெளியே போய் குடிக்கட்டுமா? அங்கே உள்ள சவுதிகள் எல்லாம் உள்நாட்டவராக இருக்கிறார்கள். அப்போ அவங்க வந்து சாராயம் குடிக்கணும்னா வெளிநாட்டில் போய் குடிக்கலாமா? அப்போ இப்படியான ஒரு நான் ஏற்கனவே தேட்டர் திறந்தாங்க, இப்போ சாராய கடையும் திறந்து விட்டாங்க. மக்கா மதினா மா மக்கா மதினாவில் மாத்திரம்தான் அது கிடையாது. ஆனால் இன்றைக்கு வந்து இது போன்ற ஒரு நாசகார வேலையை செய்து கொண்டு அங்கே இரத்த ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது பாலஸ்தீனத்திலே. இங்கே வந்து சாராயத்தை ஓட விட்டிருக்கிறார்கள். சாராய, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை தடை செய்தார்களோ, எதை தடை செய்ய வந்தார்களோ, இன்னமல் ஹம்ரு வல் மைசுரு ரிஜிசும் மிசாலின் அமளி ஷைத்தான், இது சைத்தானுடைய வேலை. இந்த சவுதி செய்த இந்த வேலை சைத்தானுடைய செயல்.
இந்த சாராயம் எல்லாமே வந்து சைத்தானுடைய செயல் என்று சொல்லி திருமறை குர்ஆன் பேசுகிறது. சாராயத்தின் குடிப்பவர்களுக்கு மறுமை நாளில் அரக்கு அகலினார், அக்ஸாரக்கும் அகலினார், நரகவாசியினுடைய வியர்வை சீல் சலம் அவர்களுக்கு பானமாக புகட்டப்படும். இங்கே ஒரு மூடி அடித்தா அங்கே ஒரு மூடி சலம் கிடைக்கும், சீல் கிடைக்கும். இங்கே ஒரு பாட்டில் அடித்தா அங்கே என்ன கிடைக்கும்? ஒரு பாட்டில் அளவுக்கு நரகவாசினுடைய வியர்வை சீல் சலம் எல்லாம் அவர்களுக்கு உணவாக தரப்படும். அதைத்தான் அவர்கள் தின்ன வேண்டும், உண்ண வேண்டும். அப்போ இஸ்லாம் தடை செய்த ஒன்றை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் சாராய வாசம் அந்த ஏரியா பூராமே அரிச்சிச்சு ஒரு வாரத்துக்கு மேலே. ஏன் அப்படின்னா போட்டு உடைத்தார்கள். அந்த அளவுக்கு சாராயத்திலே மூழ்கி கிடந்தவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தின் பிரச்சாரத்தின் மூலமாக வென்றெடுத்தார்கள். அதை துடைத்து எறிந்தார்கள். அப்படிப்பட்ட அந்த மண்ணில் வாசம் அடிக்குமா அந்த அளவுக்கு அந்த அளவு சாராயத்தை வச்சிருக்கிறாங்க, சாராயம் குடிச்சிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்ன உடனே போட்டு உடைத்தார்கள். ஆனால் அதே மண்ணில் இவர்கள் மீண்டும் கட்டி எழுப்பியிருக்கிறார்கள் இந்த சாராய கடலை, சாராய கிடங்கை, சாராய கடையை. இது உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அங்கே உள்ள முஃப்திகள்லாம் கண்டிப்பாங்கன்னா எத்தனை முறை கண்டிக்க முடியும்? உயிர் பயம், உயிரை எடுத்து விடுவார்கள். சவுதியில இருந்து கொண்டு அங்கே உள்ள முத்தாவாக்கள்லாம் வந்து இதை சொல்ல முடியுமா? தெரியும், சொல்ல முடியும். ஆனால் குமிறு கொண்டிருக்கிறார்கள். இப்படியான ஒரு ஆட்சியாளர் கையிலே இந்த நாடு சிக்கிவிட்டதே என்று சொல்லி அவர்களெல்லாம் வருந்தி வெம்பிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ சொன்னால் உடனே அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சு கொன்றுவாங்க. அப்போ இப்படியான ஒரு நாசகார வேலையை செய்து கொண்டிருக்கிறார். சரி, வெளியில் உள்ள முஸ்லீம்கள், இங்கே உள்ள பயான் செய்யக்கூடிய முஸ்லீம்கள், இமாம்கள், அஜர்த்துமார்கள் இதை கண்டிக்கிறாங்களாண்டா? மேக்சிமம் இல்லை, மினிமம் கண்டிக்கிறாங்க, மேக்சிமம் கண்டிக்கலை. கண்டுக்கிறவே இல்லை. கண்டிக்கிறது ரெண்டாவது, கண்டுகொள்ள வேண்டுமா இல்லை, அதுவே கண்டுக்கிறல. சவுதி நடந்தால் நமக்கு என்ன? சவுதி சன்மார்க்க பேரொளி ஒழித்த அந்த மண் என்று சவுதியை நாங்கள் ஃபாலோ பண்ணுகிறோம், சவுதியை நாங்கள் பின்பற்றுறோம், சவுதி பிறையை நாங்கள் பார்க்குறோம் என்று சொன்னவர்கள் கூட அநேக பேர் இதை வந்து கண்டுகொள்ளவே இல்லை. அப்போ இப்படியான ஒரு வேலை அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே பாலஸ்தீன மண்ணில் தென்னாப்பிரிக்கா குரல் கொடுத்து கொண்டிருக்கிறது. சவுதி அரேபியா என்ன செய்யுதுன்னா இரட்டை நிலைப்பாடை எடுக்கிறது. இன்னைக்கு வந்து பாலஸ்தீன இஸ்ரேல் போர் வந்தவுடனே சவுதிக்கும் இஸ்ரேலுக்கும் உள்ள உறவு ரொம்ப நெருக்கமாக கிடையாது. ஏன்னா உலக நாடுகளுக்கு பயந்து கொண்டு நெருக்கமான உறவை அவர்கள் வைத்து கொள்ளவில்லை. பாலஸ்தீனுக்கு ஆதரவை போன்ற சில விஷயங்களை பேசுகிறார்கள். ஆனால் இவர்கள் செய்யக்கூடிய சைடில் செய்யக்கூடிய இந்த வேலை, சாராயத்தை திறந்துவிட்ட இந்த நாசகார வேலை என்பது இந்த நேரத்தில் இந்த வேலை தேவையா சவுதி அரேபியாவிற்கு? அந்த மக்கள் எவ்வளவு துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு உணவு கிடைக்கல, குடிநீர் கிடைக்கல, நீ குடிக்கிறதுக்கு சாராயத்தை இங்கே ஓட விட்டுக்கிட்டு இருக்க. இப்போ இப்படியான ஒரு சூழல் சவுதி அரேபியா நடந்து கொண்டிருக்குது. ஆச்சரியப்படுறதுக்கு அந்த மக்களே போய் குடித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது.
வெளிநாட்டில் போய் படம் பார்ப்பாங்க, இங்கே படம் பார்க்க மாட்டாங்க. வெளியில் பக்கத்து ஊரில் போய் படம் பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் சவுதி அரேபியா. அந்த மாதிரி இங்கே குடிக்கலைன்னா என்ன பண்ணுவாங்க? வேறு வழியை தான் தேடுவாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழல் சவுதி அரேபியாவில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சம்பவம் என்பது மிகவும் வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி. இதை நோக்கி சவுதி அரேபியா செல்கிறது என்பது தெரியவில்லை. நிச்சயமாக ஹராமான வேலைகளை அவர்கள் அதிகமாக செய்து கொண்டே இருந்தார்களேயானால் அழிவை நோக்கித்தான் அந்த நாடும் அந்த நாட்டினுடைய பொருளாதாரமும் அந்த நாட்டுடைய வளமும் செல்லும். அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். அவன் கண்காணித்த பஷீருன் பார்ப்பவன், சமீஉன் கேட்பவன். அவன் கேட்டும் பார்த்தும் கொண்டிருக்கிறான். இவர்கள் செய்யக்கூடிய அட்டூழியத்தையும் அநியாயத்தையும் அவன் பார்த்து கொண்டிருக்கிறான், அவன் கேட்டு கொண்டிருக்கிறான். ஆகையால் இந்த மாதிரி சவுதி அரேபியாவே இப்படி செஞ்சிருச்சு, செய்யலாமா என்று யாரும் ஆச்சரியப்பட வேண்டாம். இதெல்லாம் கியாமனானுடைய அடையாளமாக கூட இருக்கலாம். வாஹ்ரத்வானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வீட்டிலிருக்கும் பெண்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. டச் மொபைல் வைத்திருந்தால் போதும், வீட்டிலிருந்தபடியே தினமும் ரூபாய் ஆயிரத்தி எண்ணூறு வரை சம்பாதிக்க முடியும். குறைந்த முதலீடிலிருந்து அதிக முதலீடு வரை உங்கள் விருப்பம் போல். விருப்பமுள்ளோர் தொடர்பிற்கு வாட்ஸ்அப் மட்டும் plus nine one seven nine zero four six zero three five two one.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.